திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தலும். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தலும். ஓத உலவ ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிண பிள்ளைகள். ஓத உலவ ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் பிண பிள்ளைகள். ஏதவன் ஒரு ஏதவன் பேர் ஆருற்றராரையலர் ஏதவனை பாடும் பரிசெலோரெம்பவாய். ஏதவன் ஒரு ஏதவன் பேர் ஆருற்றராரையலர் ஏதவனை பாடும் பரிசெலோரெம்பவாய்.
ஓம் நம சிவாயா. திருவெம்பாவை பாடல் 10. காலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு வரக்கூடிய தோழிகள் அந்த கோவிலில் பணி செய்யக்கூடிய அந்த பெண்களை பார்த்து கேட்பதாக இந்த பாடல் அமைகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாதமலர். சொல் கழிவு சொல்லுவதற்கு சொல்லுக்கு அப்பாற்பட்டவனாய் இருக்கக்கூடிய அவன், அவனுடைய திருவடி தாமரைகள் கூட சொல்லுக்கு அப்பாற்பட்டனவை. அவை எங்கே இருக்கின்றன என்றால் அதலம் முதல் பாதாளம் வரை உள்ள கீழுள்ள 7 லோகங்களுக்கும் கீழாய் அங்கே விளங்குகின்ற திருவடி தாமரைகள் அவனுடையன. அவனுடைய திருமுடி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட போதார் புனை முடியும். அவன் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அவனுடைய திருமுடியோ மேலுலகங்கள் அனைத்தையும் தாண்டி, அண்டச்சராச்சரங்கள் அனைத்தையும் தாண்டி அதுவே முடிவாய் விளங்கக்கூடியது அவனுடைய திருமுடி. அப்படி அடிமுடி காண முடியாத பெருமை கொண்டவன் அவன். அவன் ஒருவன்தான் என்றால் சொல்வோம் என்றால் அதுவும் இல்லை. ஏனென்றால் அவனுடைய இடபாகத்தை உமையம்மைக்கு அளித்திருக்கிறான். தன் மேனியில் ஒரு பாகம் பெண்ணை கொண்டவன். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். அதனால் அவன் ஒருவன் என்பதும் இல்லை. அவனோட கூட அம்பாளும் இருக்கா இல்லையா, அதை சொல்றார். வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், வேதமும் விண்ணோர்களும் இந்த மண்ணில் உள்ளோர்களும் எல்லோரும் சேர்ந்து துதித்தாலும் அவன் பெருமைகள் சொல்ல முடியாதவை. ஓத உலவா, அவனுடைய பெருமைகளை சொல்லியே முடியாது. அவ்வளவு வேதங்கள் முழுவதும் சொன்னாலும் ஓரளவு மட்டுமே விளங்க வைக்க முடியும். வேதங்களால் ரொம்ப முயற்சியோடு ஓரளவு மட்டுமே விளங்க வைக்கக்கூடிய தன்மையினன் அவன் அப்படி என்று சொல்கிறது. அப்போ ஒரு தோழன், அவன் ஏழை பங்காளன், பக்தர்களுக்கு ஒரு உற்ற தோழனாய் விளங்கக்கூடியவன், தொண்டர் உளன், ஒவ்வொரு அடியவரின் உளத்திலும் உள்ளத்திலும் இருக்கக்கூடியவன் அவன். கோதில் குல, அப்படி அவ்வாறெல்லாம் அவனுடைய பெருமைகளை சொல்லி, அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானின் திருக்கோவிலில் பணி செய்யக்கூடிய அந்த பெண்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி அவர்களுக்கு அந்த பாக்கியம்னா, கோதில் குலத்து, ஒரு குற்றம் இல்லாத தீய பண்புகள் இல்லாத குலத்தில் வந்த அரந்தன் கோவில் பினா பிள்ளைக்காள், அந்த சிவபெருமானின் கோவிலில் தொண்டு செய்யக்கூடிய பணிப்பெண்களே, நீங்கள் சொல்லுங்கள், அவன் எது, ஏது அவன் ஊர், ஏது அவன் பேர், ஆர் உற்றார், ஆர் அயலார், ஏது அவனை பாடும் பரிசு, அவனுக்கு என்ன ஊரு, என்ன பேரு, அவன் எதுவுமே இல்லாதவன், அவன் எல்லாவற்றையும் கடந்தவன் இல்லையா? அதை சொல்லக்கூடியதாக மறைமுகமாக அதை சொல்கிறது. அவனுக்கு ஊரில்லை, பேரில்லை, எதுவுமே இல்லை, அவன் எல்லாவற்றையும் தாண்டிய பரம்பொருள் அவன். ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஆர் உற்றார், அவனுக்கு உற்றவர் யார், உறவென்றார், அயலார் என்பவர் யார், அந்நியர் என்பவர் யார், அவனை பாடும் விதம் எது, எதுவுமே நாங்கள் அறியோம் என்று அந்த பெண்கள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி.